நன்னா.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா அதனே நானே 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 நன்னா.
சின்ன சின்ன பட்சிகளே வந்திடாதே, நல்லோ சிட்டு கூறி மினங்கள் சென்றிடுவே.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா அதனே நானே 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 நன்னா.
நடையுடைய அன்னங்களே வந்திடாதே, வெள்ளை அடையுடுக்கை கவுனறிந்தால் வந்திடுவே.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா அதனே நானே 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 நன்னா.
செய்தார் மாமரமாயில் இன்னங்கள் வந்திடாதே, இந்த மங்கை பள்ளி கவுனறிந்தால் வந்திடுவே.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா அதனே நானே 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 நன்னா.
கண்ணங்களும் காகங்களும் வந்திடாதே, இந்த கண்ணி வெள்ளி கவுனறிந்தால் வந்திடுவே.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா அதனே நானே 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 நன்னா.
வாலாட்டி தோகையாட்டி வந்திடாதே, நான் வண்ணம் உலகம் நெறிந்தால் வந்திடுவே.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கலைகட்ட மாமுனிவர் என் தகப்பன் சொல் கட்டளையும் இட்டாரடி பிரமாதேவன்.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
பொல்லாதகனாரோடு நான் போவந்தேன் நாம் புலமி தவிக்கிறேனே கனகத்தில்.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கானகத்தில் அல்லோ நிற்ப ஜெகன் நம் மகள் குரகர கண்டேன் நாரடியம்.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
வரி வரி பின்னே தேடி மாறு நாம் மனந்தனையே நாடி செல்வோம் தோழி மாறு.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கொய்யாடமாய் கையவிசி தாங்கி மாறு நாம் ஒற்றுமையை நாடி செல்வோம் தோழி மாறு.
தெய்வம் தன்னே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கனகத்தில் போவோம் அடி, நாம் கருப்பயணம் போவோம் அடி தோழி மாறே.
நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
பஞ்சவர்ண கிளிகள் எல்லாம் தேடி மாறு, எங்கே பறந்து வந்து தினத்ததிலே கொய்தடி.
நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
சிவப்பு வண்ண கிளிகள் எல்லாம் தேடி மாறு, எங்கே பறந்து வந்து தினத்ததிலே கொய்தடி.
நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
லங்காலோ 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 லங்கோ அலங்கலே கௌதரி லங்காலோ லங்கே.
நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.
தன்னே நானே நாரே அண்ணா, அதனே நானே நானே நாரே அண்ணா.
நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா.